கோவிந்தா கோவிந்தா. ஜக்கு அக்ரஹாரம் பாலாற்றங்கரை ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத அருள்மிகு வரதராஜ திருக்கோயில், ஆற்காடு, வேலூர் மாவட்டம். ஆனி மாத ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் கருட சேவை மற்றும் திருக்கல்யாண உற்சவ விழா ஸ்ரீ குரோதி வருடம் ஆனி மாதம் நாலு அஞ்சு இந்த பதினெட்டாம் தேதி இன்று லட்சுமி நரசிம்மர் ஆற்காடு முழுவதும் ஊர்வலமாக சென்று அருள்பாலித்தார். அது இல்லாமல் இந்த அற்புதமான பாலாற்று தென்பாலாற்றங்கரையில் அமைந்திருக்கும் அற்புதமான இந்த கோபுர புண்ணியம் தரும் கோபுர தரிசனம் கருட சேவையும் நடந்து கொண்டிருக்கும் தருணம் செவ்வாய்க்கிழமை. மற்றும் ஆலய பட்டாச்சாரியார்கள், உபயதாரர்கள் மற்றும் இந்த ஏசி வாசுதேவா ஐயா அவர்களும் மற்றும் அனைவரும் சேர்ந்து நடத்தும் பாரம்பரிய கைங்கரியமாக நடந்து கொண்டிருக்கும் அற்புதமான இந்த வரதராஜ பெருமாள் திருக்கல்யாண உற்சவம் நாளைக்கு பாருங்கள். கோவிந்தா கோ ஓ.